எல்லாம் வல்ல இறைவனை மனதில் வேண்டிக் கொண்டு அன்பான PULAKKAN உறவுகளுக்கும் இங்கே நேரடியாக வந்து கலந்து சிறப்பிக்கின்ற உறவுகளுக்கும் தொலைபேசிகள் ஏனைய நேரடியாக வர முடியாதவர்கள் பார்க்கக்கூடிய வாய்ப்பினை இங்கே செய்து கொண்டிருக்கின்றார்கள். உலகமெங்கும் இந்த PULAKKAN நிகழ்வுகளை பார்த்து கொண்ட உறவுகளுக்கும் இந்த புலக்கனுடைய ஸ்தாபகர்களாக விளங்குகின்ற திருவாளர் சதீஷ் அவர்களுக்கும் திருமதி சதீஷ் திரிவேணி அவர்களுக்கும் இங்கே கூடியிருக்கின்ற பெரியோர்கள், தாய்மார்கள், குழந்தைகள், இந்த மேடையிலே சிறந்தொரு பேச்சை தருவதற்காக வருகை தந்திருக்கின்ற பேச்சாளர் பெருமக்கள் அனைவருக்கும் எனது அன்பார்ந்த வணக்கங்கள். சாகும் போதும் தமிழ் படித்து சாக வேண்டும், சாம்பலன் தமிழ் மணக்க வேண்டும், வேக வேண்டும் என்ற நோக்கிலே புலம்பெயர்ந்து வாழ்கின்ற தமிழர்கள் எங்கெல்லாம் தமிழை வளர்த்துக் கொள்கின்றார்கள், எப்படியெல்லாம் தமிழை வளர்க்கலாமோ அப்படியெல்லாம் தம்முடைய தமிழையும் கலையும் கலாச்சாரம் சமயத்தை வளர்த்துக் கொண்டிருக்கிறார்கள். அது ஆலயங்களாக இருக்கலாம், பாடசாலை இருக்கலாம், அப்படி ஒரு நிறுவனங்களாக இருக்கலாம். அதே போன்று இந்த PULAKKAN ஊடாக தங்களுடைய தமிழையும் தங்களுடைய இளம் சந்ததிக்கு, முக்கியமாக இளைஞர்களுக்குரிய சந்ததியாக இங்கு வளர்த்துக் கொண்டிருப்பது பெருமைப்பட வேண்டிய விஷயம். அந்த வகையிலே இது மூன்றாவது ஆண்டு உங்கள் எல்லாரையும் நேரடியாக சந்திக்கின்ற ஒரு சிறந்த நிகழ்வு புலக்கனுடைய. இந்த இதுவரை PULAKKAN நேரடியாக செய்யாமல் செய்த பட்டிமன்றங்கள் 36 பட்டிமன்றங்கள் செய்திருக்கின்றார்கள். அதில் ஒரு பட்டிமன்றம் ஜூம் ஊடாக நானும் செய்திருக்கின்ற நடுவராக. இது 37வது மேடையிலே நேரடியாக செய்கின்ற அந்த பட்டிமன்றத்துக்கு என்னுடைய தலைமையிலே இங்கே தலைமை தாங்குவதிலே பெருமை மகிழ்ச்சி அடைகின்றேன். இதில் ஒரு குழப்பம் என்னென்றால், ஒரு தலையங்க தந்திருக்கிறார்கள், குடும்பத்தில் மகிழ்ச்சியாக இருப்பதற்கு காரணம் ஆண்களா பெண்களா என்கின்ற ஒரு தலையங்கத்தை எடுத்து தந்திருக்கிறார்கள். இதிலே நான் ஏதாவது சொல்ல போனா கட்டாயம் உறங்கும் போது நீங்க பேசுவீர்கள், என்னடா குடும்பத்தை குலைச்சிடாண்டு. ஆகவே பேச்சாளர் மார்க்க சொல்வதை நாங்கள் அதற்கு பிறகு இந்த எப்படியான என்ற கருத்தை நாங்கள் சொல்லலாம். குடும்பம் மகிழ்ச்சியா இருக்கணும் என்றால், தம்பி யாகசாலையில ஆகுதி வளர்த்த மாதிரி புழைச்சு கொண்டே இருக்கு. இப்ப இந்த புகைக்குள்ளால கணேஷ்குமார் எழுந்து வந்தார் என்று ஒரு பெரிய தலையங்கத்தை போட்டுருவாங்க, அவர் புகைக்குள்ளால இருந்து வந்தார் என்று. ஆகவே இந்த குடும்பத்தில் மகிழ்ச்சி என்பது நிச்சயமா ஆண்களும் இருப்பார்கள், பெண்களும் இருப்பார்கள். இதிலே ஆறால கூடிய அளவுக்கு மகிழ்ச்சி இருக்கு. ஆண்களா இருக்கா பெண்கள், அது ஆண்கள் என்றா அம்மா அப்பாவா இருக்கலாம், அல்ல அண்ணா அப்பாவா இருக்கலாம், அண்ணனா இருக்கலாம், கணவனா இருக்கலாம், அல்லது மனைவியா இருக்கலாம், தங்கையா இருக்கலாம், அக்கா இருக்கலாம், அம்மா இருக்கலாம். பெண்கள் என்கின்ற போது யாரால் மகிழ்ச்சி, அதான் நீங்க கேள்வி.
அந்த மகிழ்ச்சி குடும்பத்திலே மகிழ்ச்சி வரும் என்று ஒரு பாடல்லாம் எனக்கு ஞாபகம் வரும். ஓடுகிற வண்டியோட ஒற்றுமையா ரெண்டு மாடு ஒன்று விட்டு ஒன்று பிரிந்தால் என்னவாகும்? அப்படி என்ன நடக்கும்? ஒரு மாடு, உங்களுக்கு தெரியும், ஊர்ல மாட்டு வண்டி பார்த்தீங்கன்னா எவ்வளோ லோடை ஏற்றி கொண்டு வாங்க, எவ்வளோ சாமான் ஏற்றி கொண்டு வார்கள், ரெண்டு மாடுமே பேலன்ஸ் பண்ணி கொண்டிருக்கும். அப்படி ரெண்டு மாடும் பேலன்ஸ் பண்ணலைன்னா ஒரு நாள் ஓட முடியாது. அது மாதிரி குடும்பத்துல மகிழ்ச்சி வரும் என்றால் எப்பவுமே ஆண்களும் இருக்க வேண்டும், பெண்களும் இருக்க வேண்டும். சில நேரங்களே ஆண்கள் தங்களுடைய பிள்ளைகளை சரிகொள்ளாமல் சமைத்துக் கொள்வார்கள் மகிழ்ச்சியா இருக்கணும் என்பதற்காக. மனைவி எவ்வளவுதான் வலிக்கிட்டு அழகா இருந்தாலும் சொல்வார்கள், அழகு இல்லையென்று அவனுக்கு மனதில் தெரிஞ்சா கூட சொல்லுவான், இன்றைக்கு இந்த மனைவி ஒரு அழகா இருக்குன்னு சொல்லி, அது ஒரு மகிழ்ச்சி. இதே மாதிரி மனைவி என்ன சொல்லுவானோம், என் மகனும் கணவரை பார்த்தா இப்பயும் அஜித்குமார் மாதிரி இருக்கிறார் அல்லது விஜய் மாதிரி இருக்கிறார், அவருக்கு ஒரு சந்தோஷம். 60 வயதுல தலையெல்லாம் விழுந்தா கூட ஒட்டி கொண்டு போறதுக்கு அவருக்கு சந்தோஷம். அடே இப்படி சொல்றாரேன்னு சொல்லி. என்ன பார்த்தாலும் என் மனைவி சொல்லுவா அடிக்கடி, நீங்க இளைஞன், என்ன இளைஞன் சொல்ல மாட்டா, உனக்கு என்ன இப்பயும் இளைஞன் நெப்போன்னு சொல்லுவா. அது என்ன செய்யும், கேள்விக்குறி ஏற்படும். ஆக நாங்கள் இளைஞர் என்று சொல்லிவிட்டால் அவர்களுக்கு ஒரு மகிழ்ச்சி. ஆகவே உதாரணம் பாருங்க, இப்ப மனைவிகள் மாதிரி கூடுதலா பார்த்தீங்கன்னா முந்தைய ஒரு காலத்துல பெண்கள்லாம் சமைப்பார்கள். இப்ப எல்லா வீடுகளிலும் ஆண்கள் சமைப்பார்கள். இது என்ன செய்தார் இந்த மனைவிமார் சாதகமாக பயன்படுத்தினோம். என்ன சொல்வார்கள், ஓ என்ன நான் சமைப்பேன் மனமையான், ஆனா எங்கிட்ட அவர் சமைச்சு ஒரு தந்தா அவ்வளவு டேஸ்டா இருக்கும். இது உண்மை இல்லை, என்ன தாங்க தப்புறதுக்கு வழி. பெண்கள் அவர் சொல்லிவிட்டு இப்படி சொல்லிவிட்டு அவர் என்ன செய்வார், என்ன மனசுக்கு நான் கிழமையில ஒரு நாள் ரெண்டு நாள் சமைச்சு போட்டேன்டா அதை விட மகிழ்ச்சி. இதுல ரெண்டு பேருமே மகிழ்ச்சி உறுறார்கள். ஆகவே குடும்பம் என்பது ரெண்டு பேரும் மகிழ்ச்சி உற வேண்டும் என்ற வகையிலே என்னுடைய ஆரம்ப கருத்தை இதோடு நிறுத்திவிட்டு, குடும்பம் மகிழ்ச்சியாக இருப்பதற்கு காரணம் ஆண்களே என்ற அணியிலே திருமதி தர்ஷினி கிருபாகரன் அவர்களும் திருவாளர் அப்புத்திர மகேந்திர அவர்களும் இங்கே ரெண்டு பேர் எனது வலதுபுறத்தில் வந்திருக்கிறார்கள். ஆண்களே காரணம் என்று சொல்லி, இல்லை குடும்பத்தில் மகிழ்ச்சி காரணம் பெண்கள்தான் என்று சொல்வதற்காக திருமதி சுகுணா சுதா அவர்களும் திருமதி உதயா ஜெனிதரன் அவர்களும் இங்கே இருவரும் வருகை தந்திருக்கின்றார்கள். இங்கே பட்டிமன்ற ஒழுங்கினை எங்களுக்கு ஏற்கனவே எவ்வளவு எவ்வளவு நேரம் என்று சொல்லி PULAKKANுடைய அமைப்பாளர் அறிவிச்சு விட்டார். ஆகிய பேச்சாளமா இருக்கு. அந்த வகையிலே இப்போது தன்னுடைய கருத்தை முன்வைப்பதற்காக திருமதி தர்ஷினி கிருபாகரன் அவர்களை அன்போடு அழைக்கின்றோம்.